கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மீண்டுமாக இந்த இனிய மாலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாங்கள் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு, உன் ஸ்தானத்தை இழந்து விடாதே, உன் ஸ்தானத்தை இழந்து விடாதே. ஆம், நாங்கள் ஜெபித்து இந்த மெடிடேஷனுக்குள்ளால் கடந்து செல்வோம். கர்த்தாவே அப்பா, இன்றைய வார்த்தை பகுதி மூலமாக நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருடையும் ஆண்டவரை பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரை நீர் கொடுத்த மேன்மையை நாங்கள் இழந்து விடாத படிக்கு கர்த்தாவே, என்னென்ன காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்கின்றதோ, உமக்கு விரோதமாக உமக்கு பிரியமில்லாத என்னென்ன காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ எல்லாவற்றையும் நாங்கள் எடுத்து போட்டு ஆண்டவரை உமக்கு கீழ்ப்படிந்து முடிவு பரியந்தம் உமக்காக வாழ எங்களை நீர் வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே. சோ நாங்கள் இன்றைய நாளிலே பார்க்க போகும் தலைப்பு, உன் ஸ்தானத்தை இழந்து விடாதே. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டை பார்த்தீர்களானால், தன் கூட்டை விட்டு அலைகிற குருவி எப்படி இருக்கிறதோ அப்படியே தன் ஸ்தானத்தை விட்டு அலைகிற மனுஷனும் இருக்கிறான். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு எட்டிலே பார்த்தீர்களானால், தன் கூட்டை விட்டு எப்படி ஒரு குருவி கூட்டை விட்டு வெளியில் வந்து அலைந்து திரிகிறதோ அதே போல்தான் ஒரு மனுஷனும் தன் ஸ்தானத்தை விட்டு விலகி வரும்போது அவன் அலைந்து திரிவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் உதாரணமாக நீங்கள் பார்த்தீர்களானால், ஒரு குருவியானது தனக்கென்று பாதுகாப்பான ஒரு கூட்டிலே இருந்து அது அந்த வீட்டை விட்டு வெளியில் வரும்போது அது தன் பாதுகாப்பை இழந்து விடுகிறது, தனிமையிலே தவிக்கிறது, தவித்து அலைகிறது. இதே போல் தான் ஒரு மனுஷன் தனக்கு என்று கொடுக்கப்பட்ட அந்த ஸ்தானத்தை, தனக்கு என்று கொடுக்கப்பட்ட அந்த நிலையை விட்டு அவன் வழிமாறி தப்பி வரும்போது அவன் என்ன செய்கிறான்? தனித்து விடப்படுகிறான், பாதுகாப்பற்று போகிறான், அலைந்து திரிகிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. உபாகமம் முப்பத்தி இரண்டு பதிமூன்றிலே நீங்கள் பார்த்தீர்களானால், பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணுவேன். எங்கள் கர்த்தராகிய ஆண்டவர் தன் பிள்ளைகளை எப்போதும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்து பார்க்க அழகு பார்க்கிறார். நான் உன்னை என் உள்ளங்கையிலே அலை ஆம், வரைந்து வைத்திருக்கிறேன் என்று எங்கள் தேவன் சொல்லுகிறார். சோ அவர் எங்களை உயர்ந்த ஸ்தலத்திலே வைத்து சகல ஆசீர்வாதத்தினாலும் எங்களை நிரப்பி அழகு பார்க்க விரும்புகின்ற எங்கள் அருமையான அந்த தகப்பன். அதுதான் நீங்கள் பார்த்தீர்களானால் தாவீது சொல்லுவார், ஆம், தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் எங்களை குப்பையில் இருந்து எடுத்து எங்களை ராஜாக்களோடு பந்தி அமரச் செய்து அழகு பார்க்க வந்த அருமையான தேவன் எங்களுக்காக வைத்திருக்கும் ஸ்தானம் என்ன? உயர் ஸ்தானம். எங்களை சகல ஆசீர்வாதங்களோடும் ஒரு உயர்ந்த நிலையிலே வைத்து அழகு பார்க்கத்தான் எங்கள் எங்கள் தேவன் எங்களை எப்போதும் விரும்புகிறார். ஆனாலுமோ நாங்களோ அவருக்கு விரோதமான காரியங்களை செய்யும் போது தேவன் என்ன செய்கிறார்? அந்த ஸ்தானத்திலிருந்து எங்களை எடுத்து விடுகிறார்.
உதாரணமாக நாங்கள் ஏசாயா இருபத்தி இரண்டு பத்தொன்பதை பார்ப்போமானால் வேதம் சொல்லுகிறது, உன் நிலையை விட்டு துரத்தி விடுவேன், உன் ஸ்தானத்தில் இருந்து நீ பிடுங்கி போடப்படுவாய். எப்போது நாங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாக அக்கிரமங்களை பாவங்களை செய்யும் போது கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த அந்த உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து எங்களை விலக்கி போடுவார் என்று வேதம் சொல்லுகிறது. எங்கள் விரோதங்கள், எங்கள் பாவங்கள், எங்கள் அக்கிரமங்கள், எங்கள் மீறுதல்கள் என்ன செய்யும்? எங்களை அந்த தேவன் கொடுத்த அந்த ஸ்தானத்திலிருந்து எங்களை விலக்கி போடும். நாங்கள் உதாரணமாக பார்த்தோமானால் சாலமோனை எடுத்து பார்க்கலாம். அவனுக்கு ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்கள், அநேக சம்பத்துக்களை கொடுத்தார். அவனுக்கு அளவில்லாத வெல்த்தை கொடுத்த ஆண்டவர் அளவில்லாத விஸ்டத்தை கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார். ஆனால் என்ன நடந்தது? அவனின் மீறுதல் காரணமாக, அவன் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்தபடியால் அவன் என்ன செய்கிறான்? தன் தன் நிலையை இழந்து போகிறான், தன் ஸ்தானத்தை இழந்து போகிறான். அதே போல் நீங்கள் பாருங்கள், சவுலை பார்த்தீர்களானால் சவுல் கர்த்தரால் அழைக்கப்பட்ட அபிஷேகம் படுத்தப்பட்ட ஒரு அருமையான பாத்திரம். ஆனாலுமோ கீழ்ப்படியாமை காரண காரணத்தினால் அவன் தன் ராஜ்ய பாரத்தையே இழந்து விடுகிறான். சோ சகோதரா சகோதரி, ஒரு விசை நினைத்து பாருங்கள், நாங்கள் கூட எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் எங்களை நல்ல ஸ்தானத்தில், உயர்ந்த ஸ்தானத்தில் தான் வைத்து அழகு அழகு பார்க்க விரும்புகிறார் எங்கள் அருமையான அந்த தகப்பன். ஆனாலுமோ நாங்கள் அந்த ஸ்தானத்தை இழந்து விடுகிறோம் சில வேளைகளிலே. எப்ப நாங்கள் இப்போது பார்ப்போம், எப்படியான நிலைமைகளிலே, எந்த காரியங்களிலே நாங்கள் அந்த ஸ்தானத்தை இழந்து விடுகிறோம் என்று. எபிரேயர் பன்னிரண்டு பதினாறை பாருங்கள். ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல் சீர்கெட்டவனாயும் இராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். சோ ஆண்டவர் எச்சரிக்கையாயிருங்கள், எங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறார். எப்படி? ஒரு ஏசாவை போல அதுல சொல்லப்பட்டிருக்கு, சீர்கெட்டவனாய் இராதபடிக்கு. அப்ப ஏசாவை நீங்கள் பார்த்தீர்களானால் ஏசா ஒரு அற்ப காரியத்துக்காக, ஒரு அற்ப போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாகத்தையே விட்டு போடுகிறான். அப்ப எங்கள் வாழ்க்கையில எப்போதும் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் ஒரு டிசிப்ளின் உள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ வேண்டும். அதாவது ஒரு ஒழுக்கம் உள்ள வாழ்க்கை. இதில் சொல்லப்படுகிறது, சிரேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாயிராதபடிக்கு. சீர்கெட்டவன் என்றால் யார்? ஒழுக்கம் இல்லாதவன், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்பவன், வாழ்க்கையில டிசிப்ளின் இல்லாதவன். அப்படியான ஒரு வாழ்க்கை எங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. அப்படியான ஒரு காரியம் எங்கள் வாழ்க்கையிலே வந்துவிடக்கூடாது. ஏசாவை பாருங்கள், எவ்வளவு மேன்மையான அந்த சிரேஷ்ட புத்திர பாகத்தை என்ன செய்கிறான்? ஒரு அற்ப உணவுக்காக, ஒரு அற்ப போஜனத்துக்காக அவன் அதை விற்று போட்டு விடுகிறான். அதே எபிரேயர்லே பன்னெண்டு பதினேழிலே பாருங்கள், பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். அப்ப அந்த அருமையான ஒரு மேன்மையை, அந்த ஸ்தானத்தை, கர்த்தர் கொடுத்த அந்த ஸ்தானத்தை அவன் என்ன செய்கிறான்? அவன் அதை இழந்து போகிறான். எதற்காக? ஒரு இழிவான காரணத்திற்காக, ஒரு அற்ப காரணத்துக்காக தேவன் கொடுத்த அந்த சுதந்திரத்தை அவன் அதை இழந்து போகிறான். அதே போல்தான் சகோதரா சகோதரி, எங்கள் வாழ்க்கையில கூட யோசித்து பாருங்கள். கர்த்தர் எங்களுக்கு ஒரு அருமையான வாழ்க்கை, எங்களுக்கு அருமையான குடும்பத்தை கொடுத்துட்டார். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று அருமையான குடும்பத்தை எங்களுக்கு கொடுத்துட்டார். அதே போல நல்ல ஊழியம் செய்ய கர்த்தர் நல்ல சபையை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் எங்களுக்கு ஊழியக்காரர்களாக தாழ்விலே தகுதியே இல்லாத எங்களை ஆண்டவர் உயர்த்தி ஊழியம் செய்ய வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, நாங்கள் எல்லாரும் வேலைகளிலே இருக்கிறோம். அப்படியாக அருமையாக ஆண்டவர் எங்களை நல்ல மேன்மைகளை கொடுத்து எங்களை வழிநடத்தி வருகிறார். ஆனால் அந்த மேன்மைகளை நாங்கள் அற்ப காரணத்துக்காக நாங்கள் இழந்து விடக்கூடாது என்று தேவன் ஆஹ் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். எனக்கு ஒரு அருமையான சகோதரியை தெரியும். அவங்க ஒரு அருமையான குடும்பம், கணவன் இரண்டு பிள்ளைகள், மனைவியாக சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். ஆனால் கணவனோ துரதிருஷ்டவசமாக அல்கஹாலிக் அடி அடிமையாக, அதாவது அல்கஹாலிக் குடி குடி போதையிலே அடிமைப்படுத்தப்பட்டு விட்டான். இவென்ச்சுவல் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் குடும்பங்களில் சமாதானத்தை இழக்க வேண்டி வந்தது. பிறகு அவர் அதிலே மிகவும் டீப்பாக மோ இன்டு அல்கஹாலிக்ல போய் அவர் அவர் என்ன செய்தார்? அவர் பிள்ளைகள் பஞ்சாதியை ஹர்ட் பண்ண தொடங்கினார். அவர் அபியூஸ், அதாவது மனைவியை அபியூஸ் பண்ண தொடங்கி, பிள்ளைகளை அபியூஸ் பண்ண தொடங்கி, போலீஸ் இன்வால்வ் ஆகி அவர் என்ன செய்தார்? வீட்டிலிருந்து துரத்தப்பட்டார். அதாவது எப்படி அந்த குருவி தன்னை கூட்டை விட்டு வெளியில் துரத்தப்பட்டு அலைந்து திரிந்ததோ அதே போல்தான் அந்த மனுஷனும் வீட்டை விட்டு போலீஸ் இன்வால்வ் ஆகி குடும்பத்துக்கு அவர் வரக்கூடாது என்று சொல்லப்பட்டு அவர் அந்த வீட்டை விட்டு துரத்தப்படுகிறார். அவர் எல்லா இடமும் அலைந்து திரிந்த போது அவர் இன்னும் இன்னும் அடிக்ட் ஆகி வித்தின் அந்த ஃபைவ் இயர்ஸ், அந்த ஐந்து வருஷ காலங்களுக்குள் அவர் என்ன செய்கிறார்? அவர் மரித்து போகிறார். இது வந்து நான் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரியின் வாழ்க்கை. அப்ப நாங்கள் கர்த்தர் எங்களுக்கு ஒரு அருமையான குடும்பம், கணவன் மனைவி பிள்ளைகள் என்று அதை கொடுக்கும் போது அதற்கு நாங்கள் அக்கௌண்டபிலிட்டி கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். கணவன் கணவனின் வேலையை செய்ய வேண்டும், மனைவி மனைவியின் வேலை செய்ய வேண்டும், பிள்ளைகள் பிள்ளைகளின் வேலையை செய்ய வேண்டும். நாங்கள் அப்படி ஒரு கூட்டுக்குள் இருக்கும் போதுதான் அந்த ஸ்தானத்திலே நாங்கள் இருப்போம். என்றைக்கு நாங்கள் எங்கள் ஸ்தானத்தை விட்டு விலகி போக ஒரு அற்ப இச்சைக்காக, ஒரு அற்ப இழிவான இச்சைக்காக நாங்கள் எங்கள் ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் விலகி போகும்போது கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த ஆசீர்வாதத்தை, அந்த உன்னதமான ஆசீர்வாதத்தை ஆஹ் எங்களிடமிருந்து பறித்து போடுகிறார். கொடுக்கப்பட்ட ஊழியத்துக்கு நாங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். ஆஹ் அது என்ன ஊழியமாக இருந்தாலும் கர்த்தருக்கு உண்மையாக வேலை செய்ய நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வேலை ஆம், எங்களை ஆண்டவர் மேன்மையான இடத்திலே வைத்து பார்க்கிறார். நல்ல வேலைகளை கொடுத்து எங்களை அழகு பார்க்கிறார். ஆனால் நாங்கள் அந்த வேலைக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்துக்கு நாங்கள் உண்மை உள்ளவர்களாக, அக்கௌண்டபிலிட்டி கொடுப்பவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஏ- ஒரு ஏ- ஒரு ஏசாவை போல ஒரு அற்ப போஜனத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திரன் அந்த மேன்மையையே இழந்து போனான். அதே போல் தான் சகோதரா சகோதரி, நாங்கள் ஒருபோதும் ஒரு அற்ப இழிவான காரியங்களுக்காக, ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக நாங்கள் ஒருபோதும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த மேன்மையை இழந்து விடக்கூடாது. அடுத்ததாக பாருங்கள், ஒன்று சாமுவேல் பதினைந்து பத்தொன்பதை பாருங்கள். இப்படி இருக்க நீர் கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளையின் மேல் பறந்து கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததை செய்ததென்ன? கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாததாக நாங்கள் கீழ்ப்படியாமல், தேவன் கொடுக்கும் க- ச- தேவன் சொன்ன காரியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது கூட நாங்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறோம். உதாரணமா பார்த்தால் சவுலை பாருங்கள். சவுல் கர்த்தரால் அழைக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு அருமையான பாத்திரம். ஆனாலுமோ அவன் கீழ்ப்படியாமல் போகிறான். ஆ- ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் அமேல் அமிலேக்கியரோடு ஆ, சவுலை யுத்தத்துக்கு அனுப்பும் அனுப்பும் போது கர்த்தர் என்ன சொல்லி அனுப்புகிறார் என்றால், நீ போய் அமலேக்கியராகிய அந்த பாவிகளை சங்கரித்து அவர்களை நிர்மூலமாக்கி தீர்மட்டும் அவர்களோடு யுத்தம் செய் என்று. அப்ப அவர்களை அழித்து தீர் என்றுதான் ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். ஆனாலோ அவன் யுத்தத்திலே கண்ட ஆம், கொழுத்த ஆடு மாடுகளை தனதண்டை வைத்துக் கொள்கிறான். அப்ப இதை பார்த்த கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் சாமுவேலை அனுப்பி அவனுக்கு ஞாபகப்படுத்துகிறார். அப்போது சாமுவேல் அவனை அவனிடம் வந்து சொல்லும் போது அவன் சாட்டி சொல்கிறான், ஆண்டவருக்கு அதை நான் பலியிடுவதற்காக என்னுடன் சேர்த்துக் கொண்டேன் என்று. அப்போது சாமுவேல் இப்படியாக சொல்லுவார், கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? நாங்கள் சகோதரா சகோதரி, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை அஹ், ஆராதனைக்கு செல்பவர்களாய் இருக்கலாம், நாங்கள் டைட்ஸ் ஒழுங்காக கொடுப்பவர்களாய் இருக்கலாம், தேவராஜ்யத்தில் ஓடுபவர்களாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படிவதைத்தான் ஆண்டவர் அவர் எங்களுக்கு மேன்மையாக நினைக்கிறார். பாருங்க, ஆஹ், கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் ஆண்டவர் சொன்ன வேலையை செய்யாம விட்டதினால் சவுல் என்ன செய்கிறான்? தன் ராஜ்ய பாரத்தையே அவன் இழந்து விடுகிறான். ஆம், எங்கள் வாழ்க்கையில் கூட நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், நாங்கள் கர்த்தரின் சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறோமா? ஆண்டவர் பேசும்போது அதுக்கு கீழ்ப்படிந்து அதை செய்ய நாங்கள் தயாராக இருக்கிறோமா? உதாரணமாக இயேசுவை பாருங்கள், அவர் கடைசி நிமிடம் வரைக்கும் பிதாவின் சொற்கேட்டு அதன்படி நடந்தார். கடைசி நி- நிமிஷத்துக்கு கூட ஆண்டவர் ஆஹ், இயேசுவானவர் சொல்வார், பிதாவே உமது சித்தம் என்ற வாழ்க்கையில நடக்கட்டும் என்று சொன்ன. நாங்களும் கத்த சகோதரா சகோதரி ஒரு விதம் யோசித்து பார்ப்போம். ஒரு விதம் ஆண்டவர் கொடுத்த ஸ்தானத்தை இழக்கும் விதமாக நாங்கள் ஏதாவது செய்கிறோமா?
சீர்கெட்ட நிலையிலே எங்கள் வாழ்க்கையை நடத்தி ஒரு டிசிப்ளின் இல்லாத வாழ்க்கையிலே நாங்கள் போய்கொண்டிருக்கிறோமோ, அல்லது கர்த்தர் சொல்வதை கேட்காதபடி அவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறோமா? ஆண்டவர் சொல்கிறார், இந்த இடத்திலே ஆஹ் எச்சரிக்கையாயிருங்கள். ஆண்டவர் எங்களை இந்த இடத்திலே எங்களை எச்சரிக்கை பண்ணுகிறார். ஒரு சிற்றின்பத்துக்காக அல்லது கீழ்ப்பா கீழ்ப்படியாமையினால் உனக்கு நான் கொடுத்த ஆசீர்வாதங்களை இழந்து விடாதே. சோ நாங்கள் தலைகளை தாழ்த்தி ஒரு விசை விதை ஒரு விசை நாங்கள் ஜெபித்து நாங்கள் எங்களை கர்த்தரிடம் ஒப்புக் கொடுப்போம். ஆம் கர்த்தாவே, இந்த அருமையான தியானத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். நாங்கள் ஆண்டவரே அநேக காரியங்களிலே தவறி போய் விடுகிறோம் அப்பா. நீங்க கொடுத்த நீங்கள் கொடுத்த வாக்குகளுக்கு கீழ்ப்படியாத படிக்கு கர்த்தாவே நாங்கள் எத்தனையோ காரியங்களிலே நடந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல கர்த்தாவே, ஆண்டவரே ஐயா, சில காரியங்கள்னால் அற்ப காரியங்களுக்காக நாங்கள் உம்மையே இழந்திருக்கிறோம். அப்படியான சூழ்நிலைகளில் இருந்து நீர் எங்களை மீட்டுக் கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் முடிவு பரியந்தம் ஆண்டவரே உமது சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தவர்களாக ராஜா ஆண்டவரே நாங்கள் ஒரு ஏசாவை போல அந்த ஆண்டவரே நீர் கொடுத்த மேன்மையை இழந்து விடாத படிக்கு உங்களோட பாதுகாப்பின் கரம் எங்களை ஒவ்வொருவரோடும் கூட இருந்து வழி நடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீங்கள் வழிநடத்தி ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே செபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.